Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்குங்கிற சர்ப்ரைஸான விஷயங்கள்லாம் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண போறேன். நமது ராசிக்கு மட்டும்தான் பிரத்யேகமான ராசி பலன்களை நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. அதனால் கடைசி வரைக்கும் முழுமையாக பார்த்து முழு பலன்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ண முடியும். உங்களது ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு நான் கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி 2024ஆம் வருடங்க, ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் தை மாதம் 28ஆம் நாள் இன்றைய தினம். இன்னைக்கு சுப முகூர்த்த நாளாக அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுப தினமாக கொண்டாடக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் எனது மனமார்ந்த உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசிக்கு 3ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறாங்க. 4ஆம் இடத்துல சூரியன் செவ்வாய் புதன் சேர்க்கையும், 5ஆம் இடத்துல சனி பகவானுடன் சந்திர பகவானும் இணைந்து காணப்படுகிறார். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு வேற லெவலில் சந்தோஷம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களது குழந்தைகள் மூலமாக இருந்த தொல்லைகள், இதுவரைக்கும் இருந்த தொல்லைகள் எல்லாமே அகலக்கூடிய ஒரு சிறந்த நாளாக அமையுதுங்க. இது தவிர இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல தகவல், அனுகூலம் தரக்கூடிய நல்ல தகவல் வந்து உங்களுக்கு தொலைபேசி வழியாக வந்து சேரக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலையும் இருக்கிறதுங்க. மாணவர்களுக்கு இன்றைய தினம் யோகமான ஒரு நாள். மாணவர்கள் கல்வியில் அதிகமான முன்னேற்றத்தை பெறுவார்கள். புதிதாக கல்வியில் ஆர்வம் பிறக்கக்கூடிய யோகம் கூட மாணவர்களுக்கு இருக்குங்க. அதனால கல்வி வாழ்க்கை மாணவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதிக மதிப்பெண்கள் பெறுவதற்காக நீங்கள் அதிகமான உழைப்பை மேற்கொள்வீங்க. அது உங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நல்ல ஞாபக சக்தியோடு மாணவர்களின் படிப்பில் வந்து கூடுதல் கவனம் செலுத்தக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். இதை பார்க்கும்போது சிறப்பான நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை மாணவர்களுடைய பெற்றோர்களுக்கும் ஏற்படுங்க. எனவே அற்புதமான ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். மாணவர்களுக்கு இதுவரைக்கும் கல்வியில் ஆர்வம் இல்லைன்னா கூட இப்போ ஆர்வம் புதிதாக பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். புதிதாக வீடு கட்டணும், மனை கட்டி குடியேறணும் அப்படின்ற மாதிரியான ஆசைகள் மனதில் அதிகமாக உதயமாகக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்குங்க. நீங்கள் பிளான் பண்ணுங்க. நிறைய காரியங்கள் நீங்கள் திட்டமிடும் போது திட்டமிட்ட காரியங்கள் நீங்கள் நினைச்சபடி முடிக்கக்கூடிய நல்ல அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை தாங்க இருக்கிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறந்த வெற்றிகளை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். அதிகமான ரெஸ்ட்டுமே இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. எவ்வளோ வேலையில் இருந்தாலும் இத்தனை நாள் வேலை பளுவில் நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு கூடுமான வரைக்கும் ரெஸ்ட் நல்லா கிடைக்குங்க. அதனால ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மனமும் அமைதி பெறக்கூடிய யோகம் இருக்குங்க.
புதிதாக வேலை தேடும் இளைஞர்களுக்கு இன்றைய தினம் யோகமான ஒரு நாள். ஏன்னா நீங்கள் வேலை தேடுவதற்காக முயற்சிகள் மேற்கொள்ளும் போது இன்றைய தினம் எல்லா விதமான முயற்சிகளுக்கும் உங்களுக்கு தேவையான ஆதரவு கிடைக்குங்க. அதனால உத்தியோகத்துல புதிதாக நீங்கள் செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது உருவாகிறதுங்க. மனதிற்கு விரும்பியபடி வேலைவாய்ப்புகள் குறித்த நல்ல தகவல் இன்னைக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. திருமண வயதில் இருக்கக்கூடிய இளம் வயதினருக்கெல்லாம் இப்பொழுது திருமண யோகம் கைகூடி வந்துள்ளதுங்க. உங்களுக்கான திருமண முயற்சிகளை மற்ற நாள் மாதிரி நீங்க இன்னைக்கு வந்து நடக்காதுன்னு நினைச்சு நீங்க வந்து மனம் தளராம இன்னைக்கு முயற்சி பண்ணி பார்க்கணுங்க. நீங்க முயற்சி பண்ணும்போது உங்களுக்கு திருமணத்திற்கான வாய்ப்புகள் ரொம்ப வலுவாக கைகூடுவதை நீங்கள் காண முடியும். சிறப்பான ஒரு நாள் இன்றைய தினம். மாணவர்களுக்கு உயர்கல்வி எங்க படிக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஆசைகள்லாம் நிறைய உதயமாகுங்க. உயர்கல்வி குறித்த நல்ல சிந்தனைகள் பெருகக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. உத்தியோகத்திலுடைய நண்பர்களுக்கு உங்களுக்கு கூடுதலாக சில பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. ஆனா நீங்க செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கணும். எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம துலாம் ராசி நண்பர்கள் ஆடம்பரமா வாழணும்னு ஆசை இருக்க தான் செய்யும். ஆனா அந்த ஆடம்பர செலவெல்லாம் குறைச்சிக்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் நீங்க கொஞ்சம் அதுல கூடுதல் கவனம் செலுத்துங்க. மற்றபடி இன்னைக்கு புதிய ஐடியாக்கள் உங்களுக்கு உருவாங்க. சிந்தனைகள் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாமே நீங்கிவிடும். மன தெளிவு ஏற்படக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. உங்க வளர்ச்சிக்கு எது எது தடையா இருக்கு அப்படின்றது மறைமுகமான தடைகள் முதற்கொண்டு எல்லாத்தையுமே இன்னைக்கு நீங்க உணர முடியுங்க. அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு நாள் இன்றைய தினம். வேலை செய்யக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு கூடுதலாக சில பொறுப்புகள் தரும்போது அதை நீங்க தயங்காம ஏற்றுக்கொள்ளுங்கள். இன்றைய தினம் வந்து வியாபாரிகளுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்க கீழே பணிபுரியக்கூடிய வேலையாட்களுடைய ஒத்துழைப்பானது பரிபூர்ணமாக கிடைக்கிறதுனால நிம்மதியாக நீங்கள் வந்து உங்க வியாபாரத்தை வந்து சிறப்பாக மேம்படுத்துவதற்கான திட்டங்களை வந்து நீங்க தீட்ட முடியுங்க. அதற்கு நல்ல ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அனைத்து விதமான நன்மைகளும் உங்களுக்கு சிறப்பாக கைகூடக்கூடிய நல்ல அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை தாங்க இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. இன்றைய தினம் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது உங்க மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில நல்ல ஸ்வீட்டான காதல் வாழ்க்கை இன்னைக்கு உங்களுக்கு காத்திருக்குங்க. உங்க மனம் கவர்ந்த காதலருடன் நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் உங்களுக்கு பெருகுங்க. கூடவே இனிப்புகளை நீங்கள் பரிமாறிக்கொள்ளலாம். அதன் மூலமாக இன்றும் காதல் வாழ்க்கை இன்னும் இனிப்பாக மாறக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் சிறப்பாக பெறுவீங்க நண்பர்களே. இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஸோடவும் குடும்பத்தினோடவும் நீங்கள் சில சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. அதன் மூலமாக நீங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்க முடியுங்க. இன்றைய தினம் பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னா கூடுதலாக சில புதுமையான ஐடியாக்களை நீங்கள் பயன்படுத்துவீங்க. அந்த மாதிரி ஐடியாக்கள் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குங்க. ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது ஆதாயமான ஒரு நாள் இன்றைய தினம். ஆனால் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நம்பகத்தன்மையோடு இருந்தவங்களாம் உங்களை கைவிடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் பொறுமையாக தாங்க நீங்கள் இருந்தாகணும். எல்லாருமே வந்து எடுத்த எடுப்புல நீங்கள் வந்து நம்பிடக்கூடாதுங்க. மற்றவங்களை நம்பி வேலை செய்யறது கொஞ்சம் குறைச்சிக்கிறது இன்னைக்கு நல்லது நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களுக்கு யார் யாரெல்லாம் உதவி செய்கிறாங்க அப்படின்றத நீங்கள் வந்து கண்டிப்பாக தேர்ந்தெடுத்து நீங்கள் தேவையான உதவிகளை கண்டிப்பாக பெற்றுக்கொள்ள முடியுங்க. அதில் நீங்கள் கொஞ்சம் பாசிட்டிவாக எண்ணங்களை வளர்த்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியம். திருமண வாழ்க்கை என்றது மிகச்சிறப்பாக இருக்குங்க. திருமண மாணவர்களுக்கு இல்லற வாழ்க்கை இந்த நாள் போல எந்த அளவுக்குமே இனிமையாக அமைந்தது இல்லைங்கிற மாதிரி ரொம்ப ரொம்ப ரொமான்ஸ் மிக்க வகையில் உங்களுக்கு சிறப்பாக அமையுங்க. எனவே இந்த தினம் வந்து இல்லற வாழ்க்கைக்கு மிகச்சிறப்பான ஒரு நல்ல நாள். நல்ல ஒரு இனிப்பான இல்லற வாழ்க்கை நீங்கள் பெறுவீங்க. இன்றைய தினம் நீங்கள் சரியான எண்ண ஓட்டத்துடன் சரியான நபர்களுடன் கூடவே இருக்கும்போது இன்றைய நாள் உங்களுக்கு சிறந்த வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு நாளாக மாறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே அற்புதமான நாள்ங்க இன்றைய தினம். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ஆனால் செலவுகளை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ஆடம்பரமாக வாழணும்னு ஆசையை நீங்கள் மனதிலிருந்து விட்டளிக்க வேண்டியது ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு வீடு கட்டக்கூடிய எண்ணங்கள் வந்து சேரும். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் விரிவடைந்து புதிதாக நண்பர்கள் சேர்க்கை ஏற்படக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்குங்க நண்பர்களே. நல்ல தகவல் வந்து சேரும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக பார்க்கும்போது இந்த தினம் நீங்கள் ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று ஆரஞ்சு கலர், இன்னொன்று கோல்டன் கலர். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர்ஸாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் நம்பர் 6, 6ஆம் நம்பர் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்று தினம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்று தினம் உங்களுக்கு உயர்கல்வி குறித்த எண்ண ஓட்டங்கள் மனதில் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால மாணவர்களுக்கு புதிதாக நிறைய ஐடியாக்கள் உதயமாகுங்க. நீங்கள் பிளான் பண்ணுங்க. நிறைய விஷயங்கள் பிளான் பண்ணபடி உங்களால் இன்னைக்கு முடிக்க முடியும். சக்சஸ்ஃபுல்லான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் நீங்கள் மறைமுகமாக உங்களுக்கு என்னென்ன தடைகள் இருக்குது அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. இன்னைக்கு உங்களுக்கு நல்ல புதிய ஐடியாக்கள் உருவாகும், குழப்பங்கள் நீங்கும், மன தெளிவு பெருகக்கூடிய சிறப்பான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் நீங்களாகவே வந்து ஆடம்பரமாக வாழக்கூடாதுங்கிற எண்ணத்தை வந்து மனதில் கொண்டு செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாளாக நீ அமைத்துக் கொள்வீங்க. சிறப்பான நாள். விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் கலைஞர்களுக்கு யோகமான ஒரு நாளுங்க. கலை பணிகளில் உங்களுக்கு புதிதாக ஆர்வம் ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. உத்தியோக பணிகளில் உங்களுக்கு கூடுதலாக சில பொறுப்புகள் மேம்படும். அது உங்களுக்கு நல்ல வளர்ச்சியை கொண்டு வந்து தருங்க. நிறைய ரெஸ்ட் இன்னைக்கு கிடைக்குங்க. எவ்வளவோ வேலைகளுக்கு நடுவில் தினசரி வேலைகள் நீ மாட்டிருக்கக்கூடிய அந்த சூழலிலிருந்து விலகி கொஞ்சம் ஓய்வெடுத்து செயல்படக்கூடிய நல்ல நாள்ங்க இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.